எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். என்ன பண்றீங்க வெள்ளிக்கிழமை காலையில? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலையில டிராஃபிக் ஆகுது. பாலா வணக்கம். பாலா என்ன பண்ற? சாப்பிட்டியா? ஹேம்நாத் குமார் ஹாய், வா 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 வா. நான் சாப்பிட்டேன் பாலா, நீ சாப்பிட்டியா? எங்க இருக்க? காலேஜில் இருக்க ஹேம்நாத். ஹாய் மயில். நான் காலையில பூரி சாப்பிட்டேன். நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே, இட்லி சாப்பிட்டாரு ஹேமந்த் குமார். நீ சாப்பிட்டியா? எங்க இருக்க? காலேஜ்ல இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்க நீ? இல்லை ப்ரோ, கிரவுண்டில் இருக்கேன். மண்டே ஒரு மேட்ச் இருக்கு. Okay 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 okay, enjoy பண்ணு. எங்க மேட்ச்? காலேஜ்லயேவா வெளிலையா? லயோலா காலேஜா? Okay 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 okay. Loyola college போறீங்க, செம்ம ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட். அப்போ ஜாலி தான், கண்டிப்பாக ஜாலியாக தான் இருப்பார் அவர். அவர் நான் லயோலா காலேஜ் போகிறாரு, என்ஜாய் பண்ணலாம். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது அவரோட விருப்பம், அவர் அடிக்கலாம். கண்டிப்பாக தெரியுது, உங்கள் எல்லாரையும் பார்த்தா தெரியுது. இந்த மாதிரி நல்ல பையனாக இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தெரியுதா? நமக்கெல்லாம் அது செட்டே ஆகாது. நீங்க நல்ல பையனா? அப்புறம் ஏய், இருக்கிறதுல குட் பாய் பா. Do you know English? ஏதோ ஓரளவுக்கு. என்ன ப்ரோ, பேட்டரி மாற்றணுமா? ஃபஸ்ட் என்ன பேட்டரி வருது பார்த்துடலாம், ஒரு நிமிஷம் இருங்க. ஹாய் அபித் அண்ணா வணக்கம். எத்தனை வாட்டி இல்லை கைடியா வச்சிருக்கீங்களா? ஆமாம், எடுக்கல.
மாற்றணுங்களா? மாற்றலாம்.
ஏன் வாரண்டி கிளைம் பண்ணலையா?
அதான் ஒன்று பண்ணி கொடுத்தீங்க.
இது ஆ
ஹெட்செட்டுக்கு போயிருங்க. இது பண்ணல. இது வந்து ஸ்கூட்டியில் இருந்ததுண்ணா, நாங்கள் ஸ்கூட்டிக்கு தான் பட்டு போடுவோம்.
Okay okay okay. இது பழைய பேட்டரி எத்தனை? 1200 ரூபா வரும் ப்ரோ. 1150 ரூபா ஃபைனல் பண்ணி தரேன். ஓகேங்களா?
1100 வாங்கிக்கோங்க. ஆமாம், இதுதான்.
1150. இதுல ஃபஸ்ட்டு தெரியும் ப்ரோ, இருக்கிறதுல கம்மி, அதுதான் சொல்கிறேன்.
வேறு மூணாவது பேட்டரி உங்கள்கிட்ட எடுக்கணும். நான் ஒரு பேட்டரி வாங்கணும். அது என்ன ரேட் வரும்?
புல்லட்டுக்கா?
ராயல் என்ஃபீல்டா?
ராயல் என்ஃபீல்டுக்கு வந்து 2-3 மாடல் வரும். 9 பார்த்தீங்கன்னா பழைய பேட்டரி எடுத்துன்னு 1650 ரூபா பண்ணலாம். ஓகே ப்ரோ, எடுத்துனாங்க.
வாரண்டி கார்டு பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ
என்ன
வாங்கிக்கோ.
ஜஸ்ட் மினிட் க்ரீனில் இருங்க. இந்தாங்க ப்ரோ.
இந்த இது எங்கே ஊண்டுருக்கணும்?
இருக்குமே.
ஏன்னா இப்போ தான் கைட்டினோம் நாங்கள் வீட்டில்.
ம்
இங்கே ஊந்துட்டு நினச்சேன்.
அது இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்துல ஒரு போல்ட்டு போட்டு முடுக்கிற மாதிரி வரும்ல.
ஆமாம், இப்போ தானே கைட்டினோம் நான்.
கைட்டு எங்கே வச்சிருந்தீங்க? இது உள்ளே வச்சிட்டிங்களா?
ஆ, அந்த பேட்டரி கை இது இல்லை தான் ஊந்துட்டு வீட்டாண்ட ஊந்துதா வழியில் ஊந்துதா தெரியல.
அந்த மாதிரி வச்சா செட் ஆகாது ப்ரோ. இங்கே உள்ளே வச்சிருக்கலாம்ல.
சரி, நான் பார்த்துக்கலாம்.
அதுக்கு இப்போ போடாதீங்க, வீட்டுக்கு எடுத்து போய் போட்டுக்கோங்க.
அதே தான் போடல போடல.
ஓகே ஓகே. கஸ்டமர் அங்கேயே போய் போட்டுக்கிறாரா வீட்டிலே? ஆ ஓகே, அவர் கிளம்பிட்டாரு. 5 ஸ்டார் கொடுக்கல. ஹேம்நாத் ப்ரோ, அபித்தண்ணா வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
எவ்வளோ வேணாம் வேணாம், எல்லாம் போடணும்.
எதில் ஒன்றும் போடுங்க ப்ரோ.
1100 போட்டுருமா?
150 போடுங்களேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தான்.
இல்லை இருக்கு, நான் வாங்குற இன்னொரு பேட்டரி ஒன்று வாங்கிக்கிறேன்.
அப்படி சொல்ல, இருக்கிறதுல கம்மியாக கொடுத்துருக்கேன் நான் ரேட்டு, அதுக்கு சொல்கிறேன்.
இல்லை பரவாயில்ல, நம்ம தான் ரெகுலராக அங்கே தான் கடை இருக்குது, எதுக்கு வாங்க.
போடுங்க போடுங்க.
நான் அந்த பேட்டரி வந்து வாங்கிக்கிறேன் இன்னொரு பேட்டரி.
போடுங்க, வாங்க வாங்க.
நான் ரெகுலராக இங்கே தான் சாப்பிட்டு அதான் போட்டு கொடுத்துருங்க. 100 ரூபா போட்டு நான் வரணும், அந்த வண்டி எடுத்துன்னு வரேன்.
ஓகே ப்ரோ, வாங்க ப்ரோ. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அபித்தண்ணா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹலோ வணக்கம்.
அமௌண்ட் அனுப்பிச்சாரா? ஒரு நிமிஷம். எவ்வளோ போடுறதுன்னு தெரியல. அண்ணா, நான் பூரி சாப்பிட்டேண்ணா. பூரி சாப்பிட்டு லைனில் இருக்கேன். நம்ம லைனில் இருக்கவங்க எல்லாமே வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். எல்லாம் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் தான் தெரியும். வணக்கம் நண்பர்களே, வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். சூர்யா மாஷல்லா, அருமை, சூப்பர், மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் இருங்க அண்ணா. Thank you, தேங்க்யூண்ணா. கண்டிப்பாக சந்தோஷமா இருப்போம். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஹேம்நாத் ப்ரோ என்ன விளையாட போயிட்டாரா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் லைனுக்கு வரேன்.